நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது ட்ரோல் எயிட்டீன் தமிழில் முதல் முறையாக முன்னாள் முதல்வர் கருணாநிதி கதை வசனம் எழுதி இந்நாள் முதல்வர் நாயகனாக நடித்த ஒரே ரத்தம் திரைப்படத்தின் திரை விமர்சனத்தை நமது பாணியில் உங்களுக்கு படைக்கிறோம். மேலும் நமது சேனலை நீங்கள் விரும்பினால் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். மேலும் இதுபோல வீடியோ உங்களுக்கு தேவைப்பட்டால் கமெண்டில் பதிவு செய்யுங்கள். உங்களின் மேலான ஆதரவை நோக்கி டீம் ட்ரோல் எயிட்டீன்.
வணக்கம்.
ம் ம் உன் முகர கட்டைக்கு ஓயாம வணக்கம் பண்ணுமா?
வணக்கம். வணக்கம். இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் என்று தொல்வழங்காலத்து தமிழ் புலவர் பெருமக்களிலே இருந்து இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாது இருக்கின்ற தென்பானம் இருக்கின்றானே என ஏக்கத்தோடு.
ஆமா, என்னமோ சொல்லிட்டு இருந்தியே, அது உளறாம சொல்லு.
இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் என்று தொல்வழங்காலத்து.
ஏப்பா பேச விட்டு போயிட்டே பார்த்தான்.
ஏய், வந்ததுல இருந்து லேகிய வித்துட்டு இருந்தா எவனா கேப்பா?
லேகியம் விக்கிறனா?
மனம் பரவிடாத.
சுருக்கமா சொல்லணும்னா மூட நம்பிக்கைக்கும் சாதிக்கும் எதிரான ஒரு படங்க. அதை தாங்க ஐயா ரொம்ப நேரமா போட்டு தாலி அறுத்துட்டு உட்காந்துருக்காரு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
எனிவே, தமிழகத்தின் அப்பா இன்பநிதி அவர்களுக்கு தாத்தாவுமாகிய ஐயா சி எம் சார் நடிச்ச ஒரே ரத்தம் படத்தை தான் நம்ம இன்னைக்கு வச்சு செய்ய போறோம். இந்த படத்துல நம்ம அப்பா அவர்கள் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர் படிச்சு முடிச்சிட்டு சென்னையில இருந்து ஊர்
அண்ணே, வண்டிக்காரண்ணே,
முக ஜாடைய பார்த்தா தெரியுதே தமிழ் வாடை.
பின்ன அந்த மூஞ்ச பார்த்தா உனக்கு என்ன தெலுங்குக்கார மாதிரி தெரியுதாடா? அப்படி நீ சொல்லிருவியா? சொல்லிட்டு தமிழ்நாட்டுல இருந்துருவியா
அப்படின்னு சொல்ல முடியுமா? கேட்க முடியுமா?
நக்க நாக்கு இருக்காது பாத்துக்க, ஜாக்கிரதை.
கீழே இறங்கடா கீழ் ஜாதிக்கார பொடி பயல.
மரியாதையா பேசுங்க.
என்னடா அப்பா உருட்டி விட்ட? அப்பா நீங்களும் உருண்டுகிட்டே அறிவாலயம் போயிருவீங்க போலயே. எந்திரிங்கப்பா, எந்திரிங்கப்பா. போத இந்த இடத்துல கட் பண்ணி ஒரு எமோஷன் சாங் ஒண்ணு வைக்கிறோங்க. எப்படி வந்து அப்பாவை எப்படி ஆக்கிட்டாங்க அப்படின்னு.
மக்கள் மன்னரே
உங்கள் stalin.
உயிரென்ன வரனா
உங்கள் stalin.
நம்ம அப்பா கேரக்டர் மாதிரியே ஒரு உயர்த்தப்பட்ட சாதி கேரக்டர் ஒண்ணு சுத்திட்டு இருக்கு. அது ஸ்டேட் ஃபர்ஸ்ட். ஆமா,
மாநிலத்திலேயே முதலாவதாக வந்த மாணவன் மகேஷ்.
ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கின நம்ம மகேஷ் ப்ரோவை இனிமே லைஃப்லயே ஃபர்ஸ்ட் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பொம்மை நாட்டி ஒருத்தி தன்னோட காதல் வலையில விழ வைக்க பாக்குறான்.
சரி சரி, இந்த ஆட்டோகிராஃப்ல கையெழுத்து போட்டு கொடுங்க. ஏதாவது எழுதி கையெழுத்து போடுங்க.
ஆமா, நாலு கெட்ட வார்த்தை அசிங்கசியமா எழுதி கையெழுத்து போட்டு கொடு. ஆமா, நீங்களா எப்போ ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கின பையனை லவ் பண்ண ஆரம்பிச்சீங்க? குவார்டர்ல ஸ்ப்ரைட் கலந்து குடிக்கிறவன்ட்டையும் மண்டையில ஸ்பைக் வரவனை தானே நீங்க விரும்புவீங்க. இது என்ன புதுசா படிக்கிற பையனை போய் கெடுக்கிறது? What the hell?
What bro? It's very wrong bro.
இந்தாங்க, உங்களுக்காக நானே ஒரு ஆட்டோகிராஃப் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
கையெழுத்து போடாம தர.
ஓ, இப்பெல்லாம் ஸ்டாம்ப வாயிலே வச்சுட்டு சுத்த ஆரம்பிச்சிட்டீங்களா? வக்காலி என்னடா இது? நீ லிப்கிஸ் அடிக்கணும்னு நினைச்ச லிப்பு யாரோடைய ப்ராப்பர்ட்டி தெரியுமா? அவன் அப்பன் கழிச்சால போறவன் யாருன்னு தெரியுமா?
ஒரு தடவை எங்க வீட்டு பொமரேனியன் நாயும் எதிர் வீட்டு நாட்டு நாயும் விளையாடிக்கிட்டு இருந்தது. அதை பார்த்து எங்க அப்பா என்ன செஞ்சாரு தெரியுமா?
ரெண்டு நாய் மேட்ரு பண்ணதுக்கே மர்டர் பண்ணவன் அவன் அப்பன். நீங்க எல்லாம் எப்ப தாண்டி நல்ல பையனை லவ் பண்ண போறீங்க? இந்த மாதிரி கேடு கெட்ட ஜாதி வெறி பிடிச்ச குடும்பத்திலயோ வரதட்சணையை வாண்டடா கேட்டு வாங்குற குடும்பத்திலும் போய் சிக்கிறீங்க. ஏன்டி இப்படி பண்றீங்க?
காமாட்சி, வலது கால எடுத்து வச்சு வாமா.
நாற்பது தடவை பொண்ணு பார்க்க வந்தப்போ வலது கால் எடுத்து வச்சு தானே வந்தேன்.
அப்ப அட் டைம்ல ரெண்டு காலையும் சேர்த்து ஜம்ப் பண்ணி வா, அப்பயாச்சும் உனக்கு கல்யாணம் நடக்குதான்னு பாப்போம். மக்களே, இந்த கேரக்டர் யாருன்னா மேட்டிங் பண்ண டாக மர்டர் பண்ணானே அவனுடைய one and only beautiful daughter தான்.
வணக்கம்மா. அடியன் வெங்கட்ராமன். ஊர்ல செல்லமா என்ன வெங்கண்ணா வெங்கண்ணான்னு கூப்பிடுவா.
அப்போ சு சுப்பிரமணியன் வச்சிருந்தா என்ன சுருக்கமா சூத்துன்னு கூப்பிடுவாங்களா? ஏன்டா?
ஒவ்வொரு பணக்காராலும் என்ன போலியே பக்கத்திலே ஒருத்தர் வச்சிருக்கணும். ஏன் தெரியுமோ?
ஏன் மீந்து போன சோற நாய்க்கு போடாம உனக்கு போடுறதுக்கா?
ஏண்டா பார்த்தா என்ன பேட் வேர்ட்ஸ்?
சாரி சாரி சித்தப்பா, கடுப்பேத்துறாங்க.
ஆ உன்னா சாரி கேப்பேன்.
ஒரு ரூபா கூட்டி கொடுத்ததுக்காக ஓவரா கூவுறானே இவன் தான் இந்த படத்துல இந்த ஃபேமிலி டாக்டர் ஃபேமிலி வக்கீல் மாதிரி ஃபேமிலி ஜோசியக்காரன். ஒருவேளை சோத்துக்கும் எட்டனா பேட்டாக்கும் என்னன்னா பேசுது பாரு அந்த நாய்.
முதல்ல கல்யாண விஷயத்தை பேசுங்க. மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருக்கா?
அவனுக்கு பிடிச்சிருக்கு.
அப்புறம் என்ன, மாப்பிள்ளைக்கு நாங்க ஏதாவது செய்யணும்னா சொல்லுங்க.
எதையும் நாங்க வாய் திறந்து கேட்கிற பழக்கம் இல்ல.
ஏன் குடும்பமே ஊமையா? செய்கையில தான் பேசுவீங்களா? இவனுங்க வாயை திறந்து கேட்க மாட்டானுங்களா? ஆனா புக்கு நிறைய லிஸ்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. வரதட்சணையா என்னென்ன வேணும்னு சொல்ல கழிச்சால போறவங்க.
எந்திரிச்சு போடா மடையா.
Very good, I appreciate you. சரி, இதை விடுங்க. கள்ள உறவுல காதல் வரும்னு சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த கழிஞ்சு வச்ச கடுதாசி மூலியமா காதல் வருங்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்களா? யோசிச்சிருப்பீங்களா? நம்புவீங்களா?
அதாவது என் பொஞ்சாதி.
என்னங்க நீங்க?
ஏய், அப்ப திவ்யாவோட வாழ்க்கை?
ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கலன்னா கிடைச்ச வாழ்க்கைய ஆசைப்பட்டு ஏத்துக்கணும். திரிஷா கிடைக்கலன்னா திவ்யா.
சரி, ரொம்ப நேரமா அப்பாவை காணோம், எங்கன்னு போய் பார்த்துட்டு வருவோம். Daddy, where are you?
நான் பெத்த ராஜா என்ன விட்டு போயிட்டியேடா.
அப்பா, என்னடா அப்பனை முடிச்சு விட்டீங்க? இன்னும் படம் முடிய ஒன்னே முக்கால் மணி நேரம் இருக்கடா. டேடே, அதுக்குள்ள எங்கடா பாடி எடுக்கிறீங்க? அப்பாவை காட்டுறான்னு என் சப்ஸ்கிரைபரா நம்பி கூட்டான்டா, வெளுத்து போடுவாங்க என்னையே.
என் தெய்வம் எங்க இருக்கு? அப்பா, உன் பாட்டுக்கு போயிட்டியப்பா. அப்பா.
ஹலோ மாப்ள, அப்பாவை முடிச்சு விட்டாங்கடா. யாரா அவன்? யாரா? அட எவனா இருந்தா என்னடா, பழிய தூக்கி அந்த வீட்டுக்கே கட்சி மேல போடுங்கடா. அப்பாவே போயிட்டாரு, இன்னும் நீங்க உட்கார்ந்து என்ன பண்ண போறீங்க? உங்களுக்கு அப்பா பிடிக்கணும் லைக் பண்ணுங்க, அம்மா பிடிக்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ரெண்டு பேரையும் பிடிக்காதுன்னா ஹைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நேயர்களே. வரட்டா?
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.